கட்துறை பிரசுத்த நாமத்துக்கு மதுமே உண்டாகட்டும் இந்த நாளிலே கூட ஒரு வேத வார்த்தையை நம்ம வாசிக்கலாம் ரோமர் எட்டு இருபத்தி எட்டு நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வாசனம் அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு இதுவாக நடக்கிறது இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு வசனம் இதில் என்ன எழுதியிருக்கிறதுன்னா அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அப்போது உலகத் தோற்றத்துக்கு முன்னமே அவர் தீர்மானிச்சிட்டார் நம்மளெல்லாம் கூப்பிடணும்னு சொல்லி யாரெல்லாம் ரசிக்கப்பட்டு இனிமேல் ரசிக்கப்பட போகிறோமோ யாரெல்லாம் ரசிக்கப்பட போகிறார்கள் நம்மளுடைய வசனத்தை கேட்டு அவர்கள் எல்லாரையுமே கர்த்தர் முன்குறித்துட்டார் அவருடைய தீர்மானத்தின்படி தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம் நிறைய பேருக்கு சந்தேகம் எப்படி வருது நான் நிஜமாகவே கர்த்தர் எல்லாம் கூப்பிட்டுருக்குறாரா நிஜமாகவே ஆண்டவர் தான் என்னை அழைத்தாரா ஏன் என் வாழ்க்கையை எவ்வளோ பிரச்சனையாக போயிட்டுருக்கு அப்போ கர்த்தர் என்ன கூப்பிடலையோ ஒரு வேலை ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ இப்படிலாம் நிறைய டவுட்ஸ் நிறைய பேருக்கு வருது ஆண்டவர்கிட்ட நம்ம வந்துவிட்டோம் ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்றாலே அதுக்கு ஒரே ஒரு முக்கியமான அர்த்தம் என்ன முக்கியமான அர்த்தம்னு கூட சொல்லக்கூடாது ஒரு அர்த்தம்தான் உண்டு அது அவருடைய தீர்மானத்தின்படி தான் நம்ம அழைத்திருக்கிறார் ஏனென்றால் ரட்சிப்பு கர்த்தருடையது நாம ரட்சிக்கப்பட முடியாது நமக்கு ரட்சிப்பு நம்மக்கிட்ட இல்லை கத்தர் தான் நம்மளை ரட்சிக்கணும் அதனால் அவரோட தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களை தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு எழுதியிருக்கிறது நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுந்தபடியினால் அவர் நம் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி சிலுவையிலே அவர் ஏசு கிறிஸ்து மறித்து உயிரோடு எழுந்து என்னுடைய பாவங்களுக்காக தான் அவர் மறித்தார் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார் என்று நீங்கள் என்றைக்கு விசுவாசிச்சிங்களோ அன்றைக்கே அவருக்குள்ளே நீங்கள் வந்துடுறீங்க அவர் ரத்தத்தினால கழுவப்பட்டுருங்க உங்களுக்குள்ளே ஆவியானவர் அருளப்பட்டு இருக்கிறார் அதனால் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம் நீங்கள் அவருடைய திட்டத்துக்குள்ளே தான் இருக்கிறீங்க அப்படின்றதுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு ஆதாரமாக இருக்கிறது இன்றைக்கி வேதத்தில் கூட ஒரு சில உதாரணத்தை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன் உங்களுக்கு யோசிப்பை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும் யோசிப்புக்கு முத முதல்ல ஆண்டவர் ஒரு சொப்பனத்தை தான் கொடுத்தாரு அதாவது அது முப்பத்தி ஏழு ஐந்தில் முதல்ல ஒரு சொப்பனத்தை கொடுக்குறாரு அதில் அவர்கள் சகோதரர்கள் அவனை பகைக்க ஆரம்பிக்கிறாங்க பகைக்க ஆரம்பித்ததுக்கான விளைவு பார்த்திங்கன்னா குடியில் தூக்கி போடுறாங்க அதுக்கப்புறம் குடியிலேருந்து தூக்கி வித்துடுறாங்க முப்பத்தி ஒம்பது ஒன்று யோசிச்சிங்கன்னா எகிப்தில் போயிடுறார் யோசிப்பு போத்தி வீட்டில் போயிட்டு அங்கே அடிமையாக இருக்கிறாரு அங்கேருந்து பிரச்சனை அதிகமான உடனே சிறைச்சாலைக்கு கொண்டு போய் விட்டுடுறாங்க அவரோட சொப்பனத்துக்கும் அவரோட வாழ்க்கைக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்குது ஆனால் தெய்வ திட்டம் என்றைக்குமே நிறைவேறும் இன்றைக்கி நீங்கள் பார்க்குற சூழ்நிலையை வச்சு நீங்கள் ஐயாவது அப்போ ஆண்டவரோட திட்டம் இல்லை போல இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கவே கூடாது ஏன்னா சூழ்நிலைகளை மாற்றுகிற தெய்வம் அவர் காற்றையும் கடலையும் அடக்குகிற தன்னுடைய வார்த்தையினாலே இந்த உலகங்களை உண்டாக்கினவர் அதனால் சூழ்நிலை மாறும்போது அவர் மாறிடுவாரோ ஏற்ற மாதிரி அவர் தத்தத்தை மாற்றிடுவாரோ நீங்கள் நினைக்கவே கூடாது அவர் வாக்கு தத்தம் கொடுத்தவர் உண்மையுள்ளவர் உங்கள் சூழ்நிலையை வச்சு வாக்கு கொடுக்கல அவர் தன்னுடைய தீர்மானத்தின்படி தான் நீதியுள்ளவர் என்பதை வச்சு தான் உங்களுக்கு வாக்குத்தம் கொடுத்துருக்கிறார் தவிர உங்களை வச்சு இல்லை என்னை வச்சு இல்லை அதனால் அவர் கொடுத்த வாக்கு கட்டாயம் நிறைவேறும் அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம் அப்படி இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் சிறைச்சாலைக்கும் போயிடுறார் அங்கேயும் ஒரு சொப்பனத்தை கொடுக்குறார் சொப்பனத்தை வச்சு தான் அவரோட வாழ்க்கையே கட்டர் மேலே கொண்டு வரணுன்றது அவரோட திட்டமாக இருந்ததுனால அடுத்து ஒரு சொப்பனம் வருகிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ரெண்டு பேர் இந்த ஜெயிலில் இருந்தாங்க பாத்திரக்காரர் சுயம்பாகி ரெண்டு பேர் ரெண்டு பேரோட சொப்பனத்தை கொண்டு சொல்கிறாரு அதே மாதிரி இந்த சொப்பனத்தின் படியே மூணு நாளைக்குள்ளே ஒருத்தர் சித்து போய்றாரு ஒருத்தர் ஆஜா தூக்கி நிறுத்தி திருப்பி அந்த ஸ்தானத்தில் நிறுத்துறார் ஆனால் இவர் என்ன சொல்கிறார் இந்த யோசிப்பு வந்து அந்த சொப்பனம் ஜெயிச்சவர்கிட்ட சொல்கிறாரு நீங்கள் போன உடனே பண பாத்திரக்காரரை நீங்கள் போயிட்டு திருப்பியும் ராஜா கிட்டே போகும்போது என்னை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் நான் தப்பே பண்ணலை என்னை வெளியில் கொண்டு வாங்கன்றார் அன்றைக்கே யோசைப்படும் மனநிலை எப்படி இருந்ததுன்னா எப்படியாவது ஜெயிலை விட்டு வெளியே வந்தால் போதும் வேறு ஒன்றும் அவர் எதிர்பார்க்கல எனக்கு இந்த ஜெயிலை விட்டு நான் வெளியே வந்தால் போகிறேன் ஏன்னா நான் தப்பே பண்ணலையே நான் எதுக்கு ஜெயிலில் இருக்கணும் இவ்வளோ கஷ்டப்படணும் ஸோ அன்றைக்கி அவர் கோரிக்கை வந்து ஜெயிலை விட்டு வெளியில் வருது ஆனால் ஆண்டவரோட திட்டம் அப்படி இல்லை அவன் எகிப்துக்கு ரெண்டாவது அதிபதியாய் வைக்கணும் ராஜாவுக்கு அடுத்தபடியாக எல்லாத்துக்கும் நான் பேருக்கு ஒரு ராஜா மற்றபடி எல்லாமே நீ தான் அப்படின்ற ஒரு சொல்கிற அளவுக்கு எகிப்துக்கும் அவனை அதிகாரியாய் நம்பர் டூ பொசிஷனில் அவனை வைக்கணுன்றது தெய்வ திட்டம் அதனால் அந்த சொப்பனத்தை பார்த்தவன் எல்லா நன்மையும் அனுபவிச்சுட்டு அவன் அதை மறந்துட்டான் மறந்துட்டான்னு சொல்லக்கூடாது கரெக்டர் மறக்க வைத்தார் அவர் ஒவ்வொன்றையுமே அவர் காரணத்தோடு தான் செய்கிறார் இவன் அந்த சொப்பனத்தை ஞாபகம் வச்சுருந்து முதல்ல போய் அவன் ராஜா கிட்டே சொல்லியிருந்தான்னா அவன் ஜெயிலை விட்டு வெளியே வந்திருப்பான் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை கண்டிப்பாக அவன் ரெக்கமெண்ட் பண்ணி வெளியே வந்திருப்பான் ஆனால் அது தேவத்திட்டம் இல்லையே நீங்களும் நானும் கூட இன்றைக்கி நினைக்கிறோம் சரி ஏதோ எனக்கு ஒரு சின்ன வீடு எனக்கு ஒரு ஏதோ வாழறதுக்கு ஒரு காரியங்கள் ஒரு வருமானம் எது சாப்பிட்றதுக்கும் இருக்கிறது இருந்தால் போதும் இதுக்கு மேலே ஒன்றும் அவசியம் இல்லை எனக்கு அப்படி நீங்க நினைக்கிறீங்க ஆனால் ஆண்டவர் அப்படி நினைக்கல நம்மளை பத்தி ஆண்டவர் வந்து ஆசு ஆபருகாமின் ஆசிர்வாதங்கள் அத்தனையும் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் புறஜாதிகளாகிய நமக்கு உண்டாகும்படி மடி வைத்திருக்கிறார் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் ஆபிரகாமோட ஆசிர்வாதம் என்ன பூமி தாங்கலை பூமி தாங்கக்கூடாத அளவுக்கு ஆசிர்வாதம் பொருளாச பொருளான ஆசிர்வாதம் மட்டும் இல்லை பொருளாதார ஆசிர்வாதம் மட்டும் இல்லை சரீர சுகம் பலன் ஆரோக்கியம் எத்தனை வயசு உயிர் வாழ்ந்தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நூறு வயசில் பிள்ளை பிறக்கிற அளவுக்கு பெலன் இவ்வளோவும் கொடுத்துருக்குறாருனா அந்த சந்ததி நாம் ஏன்னா நம்ம அந்த சந்ததியில் வந்திருக்கிறோம் கிறிஸ்துவின் மூலமாக நம்ம வந்திருக்கிறோன்றதுனால நமக்கு அந்த ஆசிர்வாதத்தை கொடுக்கறதுக்காக தான் ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார் போனால் போட்டோன்னு ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு இல்லை அதை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் போதும் இதோ வாழ்ந்தோம் அப்படி இல்லை அப்படி அழைக்கிறதுக்கு வரலை அவர் அவரோட தீர்மானத்தின்படி அழைத்திருக்கிறார் அவர் சாயலாய் நம்மை படைத்திருக்கிறார்னாலே தி பெஸ்ட்டு கொடுக்கறதுக்காக தான் அவர் நம்மளை அழைத்து இருக்கிறார் ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம் சரி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம் சாப்பிட்றதுக்கே இல்லாமல் இருந்தோம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல இது ஒரு அளவுக்கு வருமானம் வருது கொஞ்சம் வாழ்ந்துட்டுருக்கோம் கர்த்தர் நல்லா வச்சுருக்கிறார் அப்படின்னீங்கன்னா இது அவரோட பெஸ்ட் இல்லை த பெஸ்ட் இஸ் இட் டு கம் இன்னும் பெஸ்ட்டு உங்களுக்கு வரவே இல்லை எங்கள் வாழ்க்கையில் சூப்பரான ஒரு லைஃப் இனிமே தான் வரப்போகுது இனிமே தான் வரப்போகுது வரைக்கும் வந்தது பெஸ்ட் இல்லை அவரோட பெஸ்ட்டை வந்து நீங்கள் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது அப்படிப்பட்ட ஒரு தெய்வம் அவர் அதனால் யோசிப்போட அந்த காரியங்களை பார்த்தீங்கன்னா அந்த சொப்பனத்தை அவன் மறக்க வச்சிட்டார் எப்படி சொல்லுவேன்னு ஆதி ஆகும் நாற்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு சொப்பனத்தை பார்வோனுக்கே கொடுக்குறாரு ஆண்டவர் அவர் ஒரு பெரிய திட்டம் வச்சுருக்கிறார் தெரியுமா அவரோட திட்டத்தின்படி நம்மளால் கற்பனை கூட பண்ண முடியாது பார்வோனுக்கு சொப்பனத்தை கொடுத்த உடனே பரவன் என்ன பண்ணி பார்க்குறான் யாருமே விளக்கம் சொல்ல முடியலைன்னு ஒரு தீர்மானம் ஆகும்போது இதே பான பாத்திரக்காரனுக்கு ஞாபகப்படுத்துகிறார் ஆண்டவர் ஏன் இவ்வளோ நாளாக ஞாபகப்படுத்தலை இவ்வளோ நாளாக மறக்க செய்தார் ஏன் தெரியுமா சரியான தருணம் அதுதான் என்று தேவன் முன்குறித்தபடினால் அந்த மனுஷனுக்கு நினைப்பூட்டுகிறார் நாற்பத்தி ஒன்று ஒன்பது சொல்கிறது எனக்கு தான் நினைவுக்கு வந்தது நான் செஞ்ச தப்பு அப்படின்னு சொல்லி பார்வன்கிட்ட சொன்ன உடனே நாற்பத்தி ஒன்று நாற்பது சொல்லுகிறது அரண்மனைக்கு அதிகாரி உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கணவர்கள் யோசிச்சு பாருங்க சொந்த அண்ணன் தம்பி எல்லாருமா சேர்ந்து வித்து போட்டவனை எகிப்து அரண்மனைக்கு அதிகாரியாகி நீ என்ன சொல்றியோ அதன்படி எல்லாரும் கேட்கணும் உனக்கு அடிமை உனக்கு அடங்கி இருக்கணும்னு சொல்லி எகிப்தில் இருக்கிற பார்வோன் அதிபதி சொல்றானா யோசிச்சு பாருங்க ஆண்டவர் எங்க வச்சிருக்க விரும்புகிறார் நம்மள நாம் ஏதோ போனால் போட்டுன்னு வாழறதுக்கு நம்ம நினைக்கிறோம்ல அந்த வாழ்க்கை கர்த்தர் நமக்கு கொடுக்கவில்லை தேவ திட்டம் அவனை கொண்டு போய் எகிப்தில் அதிபதியாக வைக்கணும் அந்த எகிப்துக்கு அவனை போக சொல்கிறதுக்கு இதே ஒரு வேலை நான் யோசித்து பார்க்குறேன் இதே சொப்பனங்களெல்லாம் கொடுத்து அவர் உண்மையே சொல்லி இதை நான் இந்த மாதிரி எகிப்துக்கு ஒன்று அனுப்ப போகிறேன் பஞ்ச காலம் வர போகிறது உங்களுக்கு சாப்பாடு கிடைக்காத நேரம் வரும்போது நீ தான் போஷிக்கணும் அதனால் நீ கிளம்பி எகிப்துக்கு போ நான் பார்த்துக்குறேன் உங்கள் அப்பாவை உங்கள் அண்ணன் தம்பி எல்லாரையும் நான் பார்த்துக்கிறேன் நீ போய் போகிப்துக்கு நான் அவன் போயிருப்பானா அவன் தகப்பனை விட்டு போயிருக்கவே மாட்டான் ஏன்னா அம்மாவும் இறந்துட்டாங்க ராகையில் இல்லை அதனால் அவன் கண்டிப்பாக தகப்பனை விட்டு போயிருக்க மாட்டான் இன்னொரு விஷயம் தகப்பன் அவனே அனுப்பியே இருக்க மாட்டார் தகப்பன் அவனை அனுப்பியே இருக்க மாட்டார் அப்படி இருக்கும்போது அவன் எப்படி போக முடியும் அவனால் போக முடியாது அவன் எகிப்துக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தா கூட இல்லை நான் போக மாட்டேன் நான் எனக்கு இஷ்டமில்லை என்று சொல்லியிருப்பான் அவன் ஆனாலும் தேவ திட்டம் எப்படி இருக்கிறதுன்னா அவனை கிஃப்டுக்கு கொண்டு போக வேண்டி இருக்கிறபடினால அதற்கான சந்தர்ப்பத்தை தேடுகிறதற்காகவே கத்தர் இப்படி ஒரு சொப்பனத்தை கொடுத்து அவன் சகோதரர்கள் மத்தியில் அவனை பகைத்து அவங்க அப்பா அம்மா கூட சொல்கிறாங்க நின்று நாங்கள் உன்னை வண்ணங்கனமா நீ என்ன இருக்கேன்னு சொல்கிறாங்க அந்த அளவுக்கு அவனுக்கு எல்லா காரியங்களும் செய்து அவனை விற்றுப்போட செய்து எல்லாட்டையும் செய்து அவனை கொண்டு எகிப்தில் நிறுத்தணும் அதுதான் அவரோட திட்டம் அவன் டெஸ்டினி வந்து எகிப்து அதில் அதிபதி அவ்வளோதான் அதை எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போனார் வடியிலே நடக்கிற காரியங்கள் தான் சில காரியங்கள் அப்படி நடந்து கொண்டு இருக்கிறது ஸோ வடியில் நடக்கிற காரியங்களை குறித்து நாம் யோசிக்கக்கூடாது இன்றைக்கு கூட நம்முடைய பாதையிலே நடக்கிற காரியங்களை நாம் யோசிக்கக்கூடாது ஏனென்றால் கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறார் பாதையில் நடக்கிற காரியங்கள் ஆந்தி வேலை நடக்கிற காரியங்கள் உங்களை சேதப்படுத்தாது ஏனென்றால் உங்கள் டெஸ்டினி உங்களோட முடிவு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது கத்தரால் ஏன்னா அவருடைய தீர்மானத்தின்படி அடைக்கப்பட்டிருக்கிறதுனால முடிவு உங்களுக்கு ஏற்கனவே கத்தரால் நியமிக்கப்பட்டிருக்கிற பணியினால் போகிற பாதை உங்களை நஷ்டப்படுத்தாது